நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாகவும் சென்ற இரண்டு வாரங்களாக எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூத்த எழுத்தாளர் நீ பி அருளானந்தம் ஐயா தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கடந்த இரண்டு வாரங்களின் தொடர்ச்சியாக இன்றைய வாரத்திலும் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாட போகின்றோம். அதற்கு முன்னராக வந்து ஒரு மூத்த எழுத்தாளர், இலக்கிய துறையிலும் கலைத்துறையிலும் எழுத்துத்துறையிலும் ஒரு சேர பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மூத்த எழுத்தாளர். அஹ் தற்காலத்தில் பார்த்தோமானால் புதிய புதிய பல எழுத்தாளர்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு சில நூல்களை ஒன்று அல்லது இரண்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு ஒரு சில நூல்களை வெளியிட்டு வெளியிட்டு தாங்கள் எழுத்தாளர்கள் இவ்வாறாகவும் சிலர் ஒரு சிலர் வந்து பெரு பெருமிதம் அடைந்து கொள்கிறார்கள். அந்த ஒரு தருணத்தில் நீங்கள் ஒரு மூத்த எழுத்தாளர், இவ்வளவு படைப்புகளை எழுதி வெளியிட்டிருக்கிறீர்கள். நீங்கள் தற்பொழுது வளர்ந்து வருகின்ற இந்த இளம் தலைமுறை எழுத்தாளர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய அறிவுரைகள் என்னவாக இருக்கும்?
என்னென்றால் நாங்கள் எங்க எங்களுடைய வாழ் எழுத்துத்துறையிலே நாங்கள் எப்படி முன்னேறி வந்தோம், நாங்கள் எப்படி எப்படியாக புது புது விஷயங்களை எல்லாம் இந்த கதைகளில் இந்த வாழ் வாழ்வியலான இதுகளை எல்லாம் கொண்டு வந்தோம் என்று சொல்ல போனால் நாங்கள் நிறைய புத்தகங்களை படித்தது தான் அதுக்குரிய காரணமாக இருந்தது. அதாவது வாசிப்பு திறன் இல்லாமல், வாசிப்பு பழக்கம் இல்லாமல் நூல்களை எழுதுவது என்பது எங்களுடைய அனுபவத்தோடு மாத்திரம் நின்று கொண்டு ஒரு நூல்களை படைப்பது என்பது அது முடியாத ஒரு காரியம். வாசிப்பது என்று தொடர்ந்து இருக்க வேண்டும். அதாவது எங்களுடைய நூல்களில பல நூல்களையும் எடுத்து வாசிக்கிற பழக்கத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வாசிப்பு என்பதுதான் எங்களுடைய அந்த இலக்கிய நுணுக்கத்தை, கூர்மையை, எங்களுக்குள்ள புதிய புதிய யுத்திகளை எல்லாத்தையும் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு தன்மையை எங்களுக்கு அளிக்கிறது. இந்த வாசிப்பதற்கென்று நாங்கள் தெரிவு செய்கிற நூல்கள் எல்லாம் தலை சிறந்த எழுத்தாளர்களுடைய நூல்கள் எல்லாத்தையும் நாங்கள் வாசிக்கக்கூடிய அளவுக்கு அவைகளை நாங்கள் தேடுதலில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப வாசிக்காமல் ஒன்றை எழுதுவது, என்ற இப்படி நூல்களை வெளியிடுவது என்றது என்னை பொறுத்தளவு அது எனக்கு ஒவ்வ ஒவ்வக்கூடியதா இல்லை. என்ன பல பேரிடம் நான் கேட்டிருக்கிறேன், நீங்கள் என்ன என்ன நூல்களை வாசித்திருக்கிறீர்கள்? அவர் சில நூல்களை எழுத இல்லை, அந்த வாசிக்க இல்லை, நாங்கள் எழுதியிருக்கிறோம், பரிசும் பெற்றிருக்கிறோம் என்று. எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை. ஏனென்றால் இந்த புதிய புதிய விஷயங்களை எல்லாத்தையும் அந்த எங்களுடைய எழுத்துகளிலே நாங்கள் கொண்டு வந்தால் தான் சர்வதேச அளவுக்கு எங்களுடைய நாவல்களும் எங்களுடைய படைப்புகளும் எடுபடக்கூடிய நிலவரத்தில் வரும்.
பேசப்படும். உம்
அப்போ அந்த அளவுக்கு நாங்கள் போறோம்னா நாங்கள் வாசிப்பு திறம் தான். அதான் முக்கியமாக திரும்ப திரும்ப சொல்றேன்.
கட்டாயம்
எல்லாருமாக அப்படித்தான் இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை முடிந்த பெரிய பெரிய எழுத்தாளர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாரும் வாசிக்கிற திறன் திறனில் உள்ளவர்கள் தான். இந்த வாசிப்பு வந்து அந்த கடைசி மட்டும் நாங்கள் அதை தொடர்ந்து தான் அதை வச்சிருக்க வச்சிருக்க வேண்டிய தேவையாக இருக்கின்றது.
கட்டாயம் கூறுவார்கள், வாசிப்பதனால் மனிதன் பூரணம் அடைகிறான் என்று சொல்வார்கள். நீங்கள் கூறியது போல வந்து வாசிக்கின்ற பொழுதுதான் எங்களுக்குள்ளே வந்து பல புதிய சொற்கள், பல புதிய பேச்சு வழக்குகள், எழுத்து வழக்குகள் வந்து அதாவது ஊற்றெடுக்கும். நாங்களுமே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறாக தெரிந்து கொள்பவற்றை எங்களுடைய படைப்புகளின் வாயிலாக அஹ் படைக்கின்ற பொழுது அதை இன்னும் சிறப்பாக இன்னும் பல பேரிடத்திலேயே போய் சேரும் என்று சொல்லி நாங்கள் நினைத்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் சார், தற்காலத்தில் இந்த எழுத்தாளர்கள் எதிர்நோக்குகின்ற சவால்கள் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
எழுத்தாளர்கள் இந்த சவால் நீங்கள் முதல் கூறியது போல ஒன்று இரண்டு புத்தகங்களை எழுதி வெளியிட்டு வெளியிட்டதன் பின்பு நாங்கள் ஒரு அது எங்களுக்கு நிறைவாக இருக்கின்றது, இதை செய்து விட்டோம், நாங்களும் எழுத்தாளர்கள் இல்லாட்டி கவிஞர்கள் இல்லாட்டி என்று தங்களை பார்த்து தங்களை விளம்பரம் படுத்திக் கொள்வது எனக்கென்றால் எனக்கு அதை என்னென்று சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எழுதுகிற எழுதுகிற உங்களுக்கு அப்படியான ஒரு அந்த பிரவேசம் இருந்திருந்தால் அதை நீங்கள் அந்த எழுத்து இது முறையை தொடர்ந்து நீங்கள் எழுதக்கூடிய நிலவரத்துக்கு நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அதை தொடர்ந்து நீங்கள் எழுதும் பொழுதுதான் உங்களை உங்களுடைய முன்னேற்றம் அதிலே இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த எழுத எழுதத்தான் வீச்சு பெறும் என்று சொல்லுவார். அப்போ ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு நூல்கள் எழுதினோன்னு நீங்கள் பூரணமாக உங்களுடைய வீச்சு, உங்களுடைய திறமையிலெல்லாம், உங்களுடைய ஆராய்வின் தன்மையிலெல்லாம் அல்ல அல்லது வேறு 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 புதிய புதிய கண்டு இந்த இலக்கியத்தின் இதுகளுக்குள்ள பூந்து கொள்ளக்கூடிய பூந்து செல்லக்கூடிய ஒரு வழிவகைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிற அளவுக்கு நீங்கள் உங்களை வளர்த்து கொள்கிற அளவில் தான் இருக்கின்றது. அதுக்கு வாசிப்பு தான் முக்கியமாக இருக்கின்றது. அந்த முறையில் நீங்கள் எழுதுறதையும் தொடர்ந்து எழுதி கொண்டு இருக்க வேண்டும்.
கட்டாயம்.
அப்ப ஒன்றில் எழுதி போட்டு நிறுத்தி விட்டால் அது உங்களுடைய இதோட அந்த அந்த அளவிலேயே உங்களுடைய எழுத்து சம்பந்தமான உங்களுடைய அந்த கற்பனை திறமெல்லாம் தடைப்பட்டு போயிடும். அப்போ அதை அது உங்களுடைய உங்களுடைய மூளையே அதுக்காக பாவித்து அது அது தொடர்ந்து அதுக்காக முயன்று உங்களை அதை செயல்படுத்தி மூளையை செயல்படுத்தி கொண்டிருக்கோம்.
அப்படிதான் புதிய புதிய கற்பனைகள், புதிய புதிய சிந்தனைகள் எல்லாம் வரும். ஆனால் ஒவ்வொரு புத்தகங்களையும் நாங்கள் வாசிக்கும் பொழுது அந்த அந்த நூல்களிலிருந்து புதிய ஒரு சிந்தனை வருகின்றது. அப்ப இன்னொரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அது அதை விட இன்னொரு புதிய விதமான சிந்தனை வருது. இப்படி இப்படி புதிய புதிய சிந்தனைகளை பெறும் பொழுது நாங்கள் சிந்திக்க துவங்கும். நாங்கள் நாங்கள் தனிப்பட்ட இப்ப எல்லாவற்றையும் எங்களுக்குள்ளே நாங்கள் வைத்துக்கொண்டு நாங்கள் நாங்கள் இன்னும் சிறந்த முறையிலே அதை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு பிரயோகம். இன்னும் எங்களுக்குடைய அனுபவத்தை நாங்கள் தேடிக்கொள்ளணும். எல்லாரும் எல்லா அனுபவமும் எங்களுக்கு இருக்கணும். அனுபவம் இல்லாமல் எழுதுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்ப வெறும் புத்தக படிப்பை மாத்திரம் படித்து போட்டு எழுதியல அனுபவம் இருக்கணும். எல்லாத்துலேயும் போய் அடிவிடணும், எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சு கொள்ளணும், எல்லாத்தையும் பற்றி நல்ல அறிவு. இப்போ ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு கதைக்கு அது செக்ஸ் அந்த சில அறிஞர்களுடைய க சரித்திரங்களையும் நாங்கள் இதுக்குள்ள சொல்லக்கூடிய சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. சோக்ரட்டிஸ் வந்து நான் அவருடைய வாழ்க்கையில அவருக்கு தீர்ப்பு வழங்கி ஆகிவிட்டது. அவருக்கு நாளைக்கு அவர் நஞ்சை குடிச்சு அவருக்கு இற இறக்க வேண்டும் என்ற அளவில் தான் அவருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு அவர் இறக்க போறார், நஞ்ச நஞ்சருந்தி அருகி இறக்க வேண்டும் என்றதுதான் அவருடைய அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு. அப்பொழுது அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற நேரம் பக்கத்தில் இருந்து இருக்கு இந்த சிறைச்சாலையில் பக்கத்தில் இருந்த அந்த சிறை குண்டுக்குள்ளே உள்ளவன் ஒருவன் ஒரு பாட்டை படிக்கிறான். அந்த ஒரு கவிதை இதே மாதிரி அவன் அதை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது இந்த அப்போ சோக்ரட்டிஸ் வந்து அதை கேட்கிறார். அப்போ இவ்வளவு காலத்துலேயும் நான் இப்படியான ஒரு புதுவிதமான ஒரு கருத்து நான ஒரு பாடலை நான் கேட்க இல்லையே என்று அவருக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது. அப்போ அந்த காவலாளியாக கேட்கிற, ஐயா அவர் ஒரு கொஞ்சம் வர சொல்லிடுமா, ஏன்னா அவரோட கொஞ்சம் உரையாட வேண்டும். அப்போ அவ அவரும் போயிட்டு அந்த அவரை கூட்டிக் கொண்டு வந்தோடனே இவர் அந்த அந்த நீ இவர் படித்த அந்த பாடலை திரும்பவும் கேட்கிறார். கேட்டு போட்டு அவர் தன்னுடைய அட்ஜஸ்ட் அங்கே அதுக்குள்ளே இருந்த தன்னுடைய தோழருக்கு சொல்றார், இவர் இவர் இப்ப சொன்ன இந்த பாடல்களை எல்லாத்தையும் நீங்கள் உங்களோட குறிப்பில் எழுதுங்க. பின்ன அவர் சொல்கிறார், சோக்ரட்டிஸ் நாளைக்கு நீங்கள் நஞ்சு குடிச்சு இறக்க வேண்டியிருக்கு, அதுக்குள்ள இது எல்லாத்தையுமே என்னத்துக்கு எழுதுறது, யாரை இது பார்க்க இல்லை, இறக்கு நாளைக்கு இறக்குற அடுத்த நிமிடங்கள் நான் இறப்பதா இருந்தாலும் அதை நான் தெரிஞ்சு கொண்டு சாகணுமே என்று மாதிரி சொல்றேன். அப்ப என்னுடைய என்ன இறுதி காலம் மட்டும் நான் படிக்க வேணும். புது புதுவிதமான விஷயம் எல்லாம் இந்த உலகத்துல இருக்குது, நாங்கள் அறியாத எல்லாம் இருக்குது. அப்ப அதை எல்லாத்தையும் அறிஞ்சு அறிஞ்சு கொள்ளைக்குள்ள எங்களுக்கு அதே வாழ்க்கையில ஒரு ஒரு வழிகாட்டலாக இருக்கும். அதோடு ஒரு மனிதனுடைய மனம் செம்மைப்படுத்துறது பட படம் அவன் வாழ்க்கையை அவன் சிறந்த முறையில் அவன் அமைச்சு கொள்ளவும், ஒரு நல்ல வாழ்க்கை ஒன்றை வாழவும், சமூகத்துக்கு அவன் நல்ல விஷயங்களை செய்யவும், நல்ல நல்ல விஷயங்களை சிந்திக்கவும், எல்லாவற்றுக்குமான ஒரு இதுக்கு நல்ல ஒரு நல்ல நல்ல புத்தகங்கள் தான் அவன் வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்வதற்குரிய வழிகாட்டலாக இருக்குது. அப்போ புத்தகங்களை, நல்ல புத்தகங்களை வாசிக்க வேண்டும், எவரும் அதை வாசிக்க வேண்டும். ஆக இந்த போனையும் அந்த தொலை போனையும் அதையும் வச்சுக்கொண்டு வாழ்க்கை என்று வாழ்கிறது என்று இயலாது. இந்த இயற்கையை இன்றைக்கு யார் இந்த இயற்கையை பற்றி இயற்கையை ரசிக்கக்கூடிய அளவில் எந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள்? அந்த இந்த இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைமரத்தை யார் யோசிக்கிறதா இருக்கிறார்கள்? ஒரு தரும் இல்லை. அப்போ அப்படி வரி குறைவான அளவில் தான் அப்படியான ஆட்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இப்போதைய கால சூழ்நிலை அப்படியாக இருக்குது. அதனாலே வாசிப்பை நீங்கள் வளர்த்து கொண்டால் இந்த இதுகளெல்லாம் ஒழுங்காக உங்களுடைய முன்னேற்றத்தை இந்த எழுத்தாளர்கள் எல்லாம் தாங்கள் இன்னும் பல நூல்களை எழுதி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடியதாக ஒரு சிறப்பான இடத்துக்கு அவர்களும் பெறக்கூடியதாக இருக்கு.
கட்டாயம் சார். இந்த கருத்தையும் வளர்ந்து வர்ற இந்த எழுத்தாளர்கள், இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்கள் வந்து எடுத்துக்கொள்வார்கள் என்று நினைக்கின்றேன். நன்றி சார். இவ்வளவு நேரம் இணைந்து கொண்டு பல விடயங்களை நீங்களுமே வந்து கூறியிருந்தீர்கள். அது மிகவும் ஒரு பயனுள்ள கருத்துக்காக கருத்துக்களாக தான் இருந்திருக்கின்றது. அதனுடன் இணைத்து உங்களுடைய இவ்வளவு படைப்புகள், இந்த படைப்புகளின் வாயிலாக கிடைக்கக்கூடிய கிடைத்திருக்கக்கூடிய விருதுகள் அனைத்துக்குமே வந்து நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் உங்களால் இயலுமான காலம் வரைக்கும் பல படைப்புகளையும் நீங்கள் இந்த எழுத்துத்துறையின் சார்பில் வந்து வெளியிட்டுக் கொள்ள வேண்டும் என்று நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பிலும் கேட்டுக்கொள்கின்றோம். அதனுடன் இவ்வளவு நேரம் இணைந்து பயணித்தமைக்கும் வந்து நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி.
இன்னும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் முறையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.